தன்னலம் நாடுகிறேனா? Praise the Lord. இயேசு அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இதேபோல் புனித பவுலும் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகளில் இவ்வாறு கூறுகிறார். இறுதி நாட்களில் கொடிய காலங்கள் வரவிருக்கின்றன என்று அறிந்து கொள். தன்னலம் நாடுவோர், பண ஆசையுடையோர், வீம்புடையோர், செருக்குடையோர், பழித்துரைப்போர், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர், தூய்மையற்றோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர் ஆகியோர் தோன்றுவர். இவர்கள் இறைப்பற்று உடையவர்கள் போன்று காணப்படுவார்கள். ஆனால் இறைப்பற்றின் வல்லமையோ அவர்களிடம் இராது. இத்தகையவர்களோடு சேராதே. புனித பவுல் கூறியதை போன்ற மனிதர்களா நாம்? நாம் உடனே சொல்லலாம், இல்ல இல்ல, ஐயோ நான் அப்படிப்பட்டவனே இல்லை என்று. ஆனால் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அது சரியல்ல என்று தான் அறிந்து கொள்வோம். நமக்கு நாமே சில பரிசோதனைகள் செய்து பார்ப்போமே. உதாரணமாக, நமக்கு ரொம்ப சுகம் இல்லாமல் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கிறோம். ஆனால் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு பார்க்குறோம், ஒருத்தர் கூட வரல, நம்மளுடைய சொந்தக்காரவங்களும் யாருமே வரல. அப்போ என்ன நினைப்போம் நம்ம? ஐயோ, இவங்களெல்லாம் சுகம் இல்லாமல் இருந்தப்போ எப்படி போய் நம்ம போய் பார்த்தோம், ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகணுன்ற மனசே அவங்களுக்கு இல்லையே, சே என்ன மனுஷங்கப்பா இவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போல் வெளியில் நம்ம பார்க்கும்போது அவங்கள பார்க்க நேரிட்டா என்றால் நேரிட்டது என்றால் உடனே நாம் அவர்களோடு போய் நாம் பேசுவோமா? யோசிப்போம். அடுத்ததாக சர்ச்சில் நம்ம பக்கத்தில் எப்பயுமே யூஸ்வலாக ஒருத்தர் உட்காந்துருப்பார். அவரை எதேச்சையாக நம்ம வந்து கடையில் பார்க்குறோம், பார்த்தோன்னு நம்ம சிரிக்கிறோம். ஆனால் அவங்க அதை கண்டு கொள்ளவே இல்லை, சிரிக்காமல் போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். என்ன மனுஷன்ப்பா இந்த ஆள், ஒவ்வொரு வாரமும் என் பக்கத்தில் தான் வந்து உட்காடுறான், சிரிக்க கூட மாட்டேன்றான். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? யாரோ ஒருவர் உங்களை பற்றி ஏதோ சொல்கிறாங்க, உடனே நீங்கள் அப்செட் ஆகிவிட்டீர்களா? சே எப்படி என்னை பார்த்து இவங்க இப்படி சொல்ல முடியும் என்று சொல்கிறீர்களா? இப்படிப்பட்ட உதாரணங்களை நாம் அடுக்கி கொண்டே போகலாம். இந்த காரியங்களை குறித்து நாம் மனவேதனை அடைந்திருந்தோம் என்றால் இதன் அடித்தளத்தில் காணப்படக்கூடிய காரணம் காரியம் நாம் தன்னலம் நாடுபவராக இருக்கின்றோம் என்பதுதான். நான் எவ்வளோ தடவை அவங்களுக்கு போய் உதவி செஞ்சிருக்கிறேன், ஆனால் இந்த தடவை ஒரு சின்ன உதவி தானே கேட்டேன், அதை கூட அவங்களால செய்யறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லையே, என்ன மோசமான ஆட்கள் என்று சொன்னோம் என்றால் நாம் அவர்களுக்கு செய்த உதவிக்காக அவர்கள் நம்மை புகழ வேண்டும், நம்மை ஆராதிக்க வேண்டும், நமக்கு அடிபணிய வேண்டும், நமக்கு பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறோம் என்று தானே அர்த்தம். அது மட்டுமல்ல, என்னை நானே ஆராதிக்கின்றேன் என்றும் இதிலிருந்து தெரிகின்றது. இது ஒரு விக்கிரக ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, விக்கிரகம் என்பது கல்லினாலும் மரத்தினாலும் செய்யப்பட்ட உருவம் மட்டும் அல்ல.
சுயம், அதாவது நான் என்பதும் ஒரு விக்கிரகம்தான். இப்படிப்பட்டவைகளை ஆண்டவர் அறவே வெறுக்கிறார் என்பதுதான் விவிலிய உண்மை. விடுதலை பயணம் இருபது நான்கு மற்றும் ஐந்து. மற்றவர்களிடமிருந்து அநேக காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பையனை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் இப்போ என்னை கண்டுக்கவே மாட்டேன்றானே என்று புலம்பி நம்மை நாமே வருத்தி வேதனைப்படுத்தி கொள்ளக்கூடிய மக்கள் அநேகர் உண்டு. ஆனால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்வோம், நமது அனுமதியின்றி வேறு எவரும் நம்மை வேதனைப்படுத்த முடியாது. ஏனென்றால் நாம் என்று ஆண்டவரை என்றைக்கு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ அன்றே நாம் நம் சுயத்திற்கு நாம் இறந்து விட்டோம். ரோமர் ஆறு ஆறு. புனித பவுலின் கூற்றுப்படி நமது உலகத்திற்குரிய ஆசைகள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டன நாம் மீட்கப்பட்ட பொழுது. அப்படி என்றால் நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே இறந்தவர்களுக்கு சமம் என்று அவர் சொல்கிறார். இறந்தவர்கள் மேல் கல்லெறிந்தால் ஏன் என்று அவர்கள் கேட்க அவர்களால் கேட்க முடியுமா? அதே போல்தான் நம்மை பற்றி யார் என்ன பேசினாலும் அதை குறித்து நாம் கவலைப்படவே மாட்டோம். நாம் ஆண்டவருக்குள் நாம் இற பிழைத்திருக்கிறவர்களாக, அதாவது சுயத்திற்கு இறந்தவர்களாக இருக்கும் பொழுது, இதைத்தான் நாம் ஆண்ட இந்த உண்மையை கண்டுபிடித்து தம் வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்கள் வெகு வெகு சிலரே. மத்தேயு ஏழு பதினாலு. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட இவ்வுலக ஆசா பாசங்களுக்கு இறந்தவர்களாக காணப்படும் பொழுது மகிமையான இயேசு நம்மில் வந்து பிழைத்திருக்கிறார் என்று கலாத்தியர் இரண்டு இருபதில் நாம் வாசிக்கின்றோம். நீங்களும் நானும் இந்த வெகு சிலரில் ஒருவராக ஏன் இருக்கக்கூடாது? முயற்சிப்போம். இதை நினைத்தால் மட்டும் போதும். இதில் நிலைத்து நிற்க ஆண்டவரின் உதவி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஜெபம் செய்வோம். தன்னலம் நாடாத அன்பு தெய்வமே, தன் சுயத்திற்கும் உடல் இச்சைகளுக்கும் இறப்பவர்கள் நித்திய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னீரே. நாங்கள் யாரையும் குற்றப்படுத்தாமல் நாங்கள் உம்மோடு சிலுவையில் அறையப்பட அதன் மூலம் பிழைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாறு உம்மை கெஞ்சுகிறோம். ஆமேன்.